Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை. இன்று விநாயகர் சதுர்த்தி நாள், சுபமுகூர்த்த நாள். நமது cosmo view நேயர்கள் அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் திருச்சி மலைக்கோட்டை உச்சிப்பிள்ளையாருடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். மலைக்கோட்டை உச்சிப்பிள்ளையாருடைய அருளால் எல்லா விதமான சௌபாகியங்களும் ஐஸ்வர்யங்களும் கிடைக்கட்டும், காரிய வெற்றி கிடைக்கட்டும். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாச வருஷம் ஆவணி மாசம் பதினோராம் நாள். இன்று மாலை மூன்று மணி ஐம்பத்தி இரண்டு நிமிஷம் வரை சதுர்த்தி திதி உள்ளது. அதன் பின்னர் பஞ்சமி திதி உள்ளது. இன்று காலை ஏழு மணி ஏழு நிமிஷம் வரை ஹஸ்த நட்சத்திரமும் அதன் பின்னர் சித்திரை நட்சத்திரம் உள்ள நாள். இன்று காலை ஆறு மணி மூன்று நிமிஷம் வரை சித்தயோகமும், காலை ஏழு மணி ஏழு நிமிஷம் வரை மரணயோகமும் அதன் பின்னர் சித்த யோகமும் உள்ள நாள். இன்று சதயம் மற்றும் பூரட்டாதி நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரையும், மதியம் ஒன்று நாற்பத்தைந்து முதல் இரண்டு நாற்பத்தைந்து வரையும் உள்ளது. ராகு காலம் மதியம் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரையும், குளிகை நேரம் பகல் பத்து முப்பது மணி முதல் பன்னிரண்டு மணி வரையும், யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை உள்ளது. இப்பொழுது பன்னிரண்டு ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, உயர்வான நாள். காரியங்களிலே முன்னேற்றம் ஏற்படும். நினைத்த விஷயங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். அதே மாதிரி உங்களுடைய ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகளும் கொஞ்சம் குறையும். வீட்டில் அமைதியான மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை ஏற்படும். வீட்டில் உள்ளவருடைய சின்ன சின்ன ஆசைகளை நிறைவேற்றுவீர்கள். பெண்களை பொறுத்தவரையில் உங்களுடைய பழைய நண்பர்களை நண்பிகளை எல்லாம் சந்திக்கின்ற வாய்ப்பு கிடைக்கின்ற நாள். சுபகாரியங்களிலே சுப முகூர்த்தங்கள் எல்லாம் பங்கு பெறுவீர்கள். இந்த சாப்பாட்டு விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. மாணவர்கள் நாளைக்கு படிக்கலாம், இந்த வாரம் தான் லீவ் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி, ரெண்டு நாள் லீவ் ஆச்சு, ஒரு நாள் லீவ் ஆச்சுங்கிற மாதிரி இல்லாமல் இன்றைக்கே உட்காந்து பண்ண வேண்டிய ஹோம்ஒர்க்கோ படிக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாம் படிக்க வேண்டிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறி குவிப்பதும் அப்படிங்கிற திருமுறையை பாடுங்க. நிச்சயம் நல்லது நடக்கும். அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு.
ரிஷபராசி என்பர்களே, உடல் ஆரோக்கியத்திலே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். இன்றைக்கி நிறைய பேருக்கு ஹெல்த் இஷ்யூ வர்றதுக்கு மெயின் ரீசனே வந்து ஃபுட் ஹேபிட் தான். ஸோ அதனால் அதை கொஞ்சம் கர கவனமாக கேர்ஃபுல்லாக ஃபாலோ பண்ணுங்கள். நர்ஸாக இருப்பவர்கள், லேப் டெக்னீஷியனாக, ஸ்கேனிங் சென்டராக சென்டரில் வேலை செய்பவர்கள், ஹோம் கேரில் வேலை செய்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். வீடு, இடம், நிலம், மனை, காணி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல செய்திகள் வந்து சேரும். வெளிநாட்டிலே படிக்கும் மாணவர்களுக்கு அனுகூலமான நாள். படித்து முடிச்சுட்டு வேலை தேடுபவர்களுக்கு சிலருக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு துர்க்கை அம்மன் வழிபாடு. துர்க்கை அம்மனை ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதேங்கிற ஸ்லோகத்தை சொல்லி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்று. மிதுன ராசி என்பர்களே, நல்ல செய்திகள் வருகின்ற நாள். குறிப்பாக தொழில், வியாபாரம், உத்தியோகத்தில் ஏதோ ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும். ரொம்ப நாளாக எனக்கு வர வேண்டிய ப்ரமோஷன் வரல, வர இன்க்ரிமெண்ட் வரல, இல்லை எதிர்பார்த்த இன்டர்னல் ட்ரான்ஸ்ஃபர் வரல அப்படின்னு மனசு கஷ்டங்களில் இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு ரிலீஃப் தர்ற மாதிரி ஏதாவது ஒரு நல்ல நியூஸ் வந்து சேரும். ஃபுட் கேட்ரிங் பிஸ்னஸ் செய்பவர்கள், டீ கடை, ஸ்நாக்ஸ் கடை வைத்திருப்பவர்கள், பேக்கரி நடத்தவர்கள், டிஃபன் சென்டர் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். அதே மாதிரி super market, departmental store, grocery store, மளிகை வியாபாரம் செய்பவர்கள், பூஜை பொருட்கள் விற்பவர்கள், நாட்டு மருந்து கடை வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. கந்தா கடம்பா கதிர்வேலா அப்படின்னு முருகன் நினைங்க. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்பது. கடகராசி என்பர்களே, புத்திசாலித்தனமாக இருக்க வேண்டிய நாள். எல்லாரையும் ஒரே மாதிரி எடை போடாதீங்க. இன்னைக்கு இல்லை நிலைமையில ஜட்ஜ் பண்ணுறதே கஷ்டம். ஏன்னா அந்தளவுக்கு எல்லாரும் ஆக்டிங் பண்ணுறோம். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக புத்திசாலித்தனமாக இருங்க. பணக்கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல எல்லாம் கவனமாக இருங்க. யாரையும் ஈஸியாக நம்பிடாதீங்க. அதே மாதிரி பத்து லட்சம் கொடுத்தா ஒரு புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம், உன்னை பார்ட்னராக சேர்த்துக்கிறேன், இந்த மாதிரிலாம் யாராவது கதை விடுவாங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கேர்ஃபுல்லாக இருங்க. இம்போர்ட், எக்ஸ்போர்ட், லாஜிஸ்டிக்ஸ் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு அனுகூலமான நாள். அது மாதிரி ஜாபை பொறுத்தவரையில் டிரைவராக இருப்பவர்கள், electrician, plumber, carpenter, tailor, security, watchman, கண்டக்டராக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ராஜராஜேஸ்வரி அம்பாள் வழிபாடு. ராஜராஜேஸ்வரி அம்மனுக்கு நீங்கள் கேசரி நைவேத்தியம் செய்து வழிபடுங்கள். அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு.
சிம்மராசி என்பர்களே, நல்ல முடிவுகளை எடுக்கின்ற நாள். வாழ்க்கையில் அப்பப்போ ஏதாவது ஒரு டிசிஷன் எடுக்க வேண்டிய சூழ்நிலை வரும், பிரச்சனைக்கு ஏற்ற மாதிரி. ஸோ நல்ல முடிவுனா அது வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய முடிவாக இருக்கும். கடன் விஷயத்திலே இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். அதே மாதிரி லோன், ஏற்கனவே லோன் அப்ளை பண்ணியிருப்பீங்க, பர்சனல் லோனோ ஹவுசிங் லோனோ ஹோம் லோன் ஏதோ ஒன்று, அது சம்மந்தமான விஷயங்கள ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும். அதே மாதிரி டிரான்ஸ்ஃபர், எதிர்பார்த்த இடமாற்றம் சிலருக்கு நல்லபடியாக நடக்கும். இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத்துறையில் பணியாற்றுபவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கும் சில நல்ல செய்திகள் வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாலட்சுமி தாயார் வழிபாடு. மகாலட்சுமி தாயாரை நீங்கள் ஓ மகாலட்சுமிஞ்ச வித்மகே விஷ்ணுபத்னி சதீமகி தன்னோ லட்சுமி பிரஜோதயாங்கிற காயத்ரி மந்திரத்தை சொல்லி வழிபடுங்க. குறைந்தபட்சம் ஒன்பது முறை. உங்களுக்கு செல்வங்கள் கூட கிடைக்கும். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து. கன்னி ராசி அன்பர்களே, அமைதியாக இருக்க வேண்டிய நாள். வீட்டில் ஏதாவது சில குழப்பங்கள்லாம் வரும். என் பேச்சை யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்களே, எனக்கு ஒரு ரெஸ்பெக்ட், மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு மனசில் ஒரு ஒரு இது இருக்கும். பட் வேறு வழி இல்லை, கொஞ்சம் பொறுமையாக இருந்தால் ஆகணும். செலவு வைக்கிறதுக்கு மட்டும் என்ன பார்க்குறாங்க, ஆனால் மதிப்பு கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு மனசில் ஒரு கஷ்டம் இருக்கும். சகோதர வழியிலே சில பிரச்சனைகள் வரும். நண்பர்கள் உங்களுக்கு கை கொடுப்பாங்க. வெளிநாட்டிலேருந்து எதிர்பார்த்த உதவி வந்து சேரும். Money changer, foreign exchange, gold, silver business, jewellery shop, cosmetic items, fancy sales, fancy items, இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுபவர்களுக்கு அனுகூலமான நாள். நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சரபேஸ்வரர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. சரபேஸ்வரரை வில்வத்தால் அர்ச்சனை செய்து வழிபடுங்க, நல்லதே நடக்கும். துலாம் ராசி அன்பர்களே, லாபகரமான நாள். தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும். இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி ஆச்சு, சரக்கெல்லாம் வித்துருமா அப்படின்னு எடுத்து போ போட்டிருப்பீங்க. நல்லபடியாக வியாபாரம் நடக்கும். மண்டி நடத்துபவர்கள், கமிஷன் ஏஜென்ட் நடத்துபவர்கள், மார்க்கெட்டில் கடை வைத்திருப்பவர்கள், நடைபாதை வியாபாரம் செய்பவர்கள், பூ பழம் காய்கறி வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபத்தை தரக்கூடிய நாள். டிரான்ஸ்போர்ட் கம்பெனி நடத்துபவர்கள், டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ் வைத்திருப்பவர்களுக்கு நல்ல ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும். பெண்கள் சுறுசுறுப்பாக இருப்பீங்க. மாணவர்கள் சோம்பேறித்தனத்தை கைவிட வேண்டிய நாள். இது நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர், அஞ்சனை மைந்தன் வழிபாடு. ஆஞ்சநேயருக்கு செந்தூரம் சாத்தி வழிபடுங்க, நல்லதே நடக்கும். அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு.
விருச்சிக ராசி என்பர்களே, கவலைகள் நீங்கும் நாள். மனசுல ஏதாவது ஒரு கவலை இருக்கும். இது இப்படி நடக்கலையே, அது அப்படி நடக்கலையே, இது இப்படி பண்ணியிருக்கலாமோ, அப்படி பண்ணியிருக்கலாமோ, அவங்க என்கிட்ட பேசலையே, சரியாக சொல்லலையே, எல்லாத்தையும் தூக்கி போடுங்க. எல்லா விஷயத்தையும் கவலைப்பட்டு இருந்தால் அப்புறம் என்ன ஆகுது? சைக்காலஜிஸ்டாக, ஃபிசியோதெரபிஸ்டாக, லாங்குவேஜ் எக்ஸ்பர்ட்டாக, லாங்குவேஜ் ட்ரெயினராக, யோகா ட்ரெயினராக, டயட்டீஷியனாக, ஸ்போர்ட்ஸ் அத்லெட்டிக் கோச்சாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். புது வாய்ப்புகள் கிடைக்கும், பயன்படுத்திக்கிங்க. பிஸ்னஸை பொறுத்தவரையிலே ஸ்டேஷ்னரி, பிரிண்டிங் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், மீடியா நிறுவனங்கள் நடத்துபவர்கள், சோஷியல் மீடியா நிறுவனங்கள் நடத்துபவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். இது நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பிருதிங்கிரா தேவி வழிபாடு. பிருதிங்கிரா தேவிக்கு நீங்கள் சிவப்பு நிற குங்குமம், ரத்த குங்குமத்தால் அர்ச்சனை செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்பது. தனுசு ராசி அன்பர்களே, சுகமான நாள். உங்களுடைய ஆரோக்கியத்திலே முன்னேற்றம் ஏற்படும். ஏற்கனவே ஏதோ ஒரு ப்ராப்ளம், ஹெல்த் இஷ்யூ, ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருப்பாங்க, இல்லை சர்ஜரி ஆப்ரேஷன் பண்ணியிருக்கிறவருடைய உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். டாக்டர், சர்ஜனாக இருப்பவர்கள் சொந்தமாக ஒரு கிளினிக் ஆரம்பிக்கணும், இல்லை ஹாஸ்பிட்டல், ஏற்கனவே ஒரு ஹாஸ்பிட்டல் வச்சுருக்கோம், இன்னொரு ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பேண்ட் பண்ணணும், சம்மந்தமான லோன் இல்லைன்னா சம்மந்தமான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு ஒரு நல்ல ப்ரோக்ரஸை தரக்கூடிய நாள். இல்லை ஒரு லேப்ரேட்டரி இன்னொன்று ஓப்பன் பண்ணணும், இந்த மாதிரி விஷயங்கள், ஸ்கேனிங் சென்டர் எல்லாமே உங்களுக்கு இன்றைக்கி சக்ஸஸாக நடக்கும் விநாயகருடைய அருளால். வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும் அப்படின்னு முயற்சி செய்பவர்களுக்கும் அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் கணபதி வழிபாடு. கைத்தல நிறைகனி அப்பமோடு அவல் பொறி அப்படிங்கிற துதியை சொல்லுங்க. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. மகர ராசி என்பர்களே, உழைப்பால் உயரும் நாள். உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கும். உழைப்பில்லைன்னா எதுவுமே கிடையாது. அதிர்ஷ்டம் எப்பவுமே வேலை செய்யாது, யோகம் எப்பவுமே வராது. உழைப்பொன்று தான் உங்களுக்கு கை கொடுக்கும். அது ஸ்மார்ட்டான ஒர்க்காக இருக்கணும். ஹார்ட் ஒர்க்கு இல்லை, ஸ்மார்ட் ஒர்க். அப்படி தான் இன்றைக்கி நிறைய பேர் முன்னேறி வர்றாங்க. அரசியல்வாதிகள், அரசியல் துறையை சார்ந்தவர்களுக்கு அனுகூலமான நாள். லா ஸ்டூடெண்ட்ஸுக்கு அனுகூலமான நாள். படிச்சுட்டு வேலைக்காக முயற்சி செய்யும் மாணவர்களுக்கு சிலருக்கு நல்ல செய்தி வந்து சேரும். சொந்தமாக ஒரு இடம் வாங்கணும், நிலம், மண், மனை, காணி, பூமி அப்படின்னு ட்ரை பண்ணவர்களுக்கு அது சம்பந்தமான விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். இது நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. முருகப்பெருமானை ஓம் சரவணபவ அப்படின்னு ஒரு இருபத்தோரு முறை சொல்லி கும்பிடுங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று.
கும்பராசி என்பர்களை சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும், பொறுமையாக இருக்கணும், அமைதியாக இருக்கணும். சாப்பாட்டு விஷயத்தில் கவனம் தேவை. இன்றைக்கி நிறைய பேருக்கு நான் திரும்ப திரும்ப சொல்கிற விஷயம், ஹெல்த் ஸ்பாயில் ஆகிறதுக்கு ஒரு முக்கியமான விஷயம் ஃபுட்டு தான். Food habit is very very important. Gym athletic கோச்சாக இருப்பவர்கள், ஜிம் ட்ரைனராக இருப்பவர்கள், ஸ்போர்ட்ஸ் கோச்சாக இருப்பவர்கள், பியூட்டி பார்லர் வைத்திருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். ஐடி ஊழியர்களுக்கு சில புது வாய்ப்புகள் கிடைக்கும், பயன்படுத்திக்கிங்க. இன்றைக்கி நிறைய லே ஆஃப்ஸ் லே ஆஃப்ஸ் எல்லாம் நடந்துட்டு இருக்கு. ஸோ அதனால் performance is very very important. கான்சன்ட்ரேஷனோடு இருங்க. இது நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. ஓம் நமச்சிவாய் அப்படின்னு பதினோரு முறை சொல்லி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் எட்டு. மீனராசி என்பர்களே, வரவும் செலவும் நிறைந்த நாள். பத்தாயிரம் ரூபாய் வந்ததுன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு இன்னைக்கு செலவு அப்படிங்கிற மாதிரி ஓடும். பிஸ்னஸை பொறுத்தவரையிலே காலை நேரத்திலே நல்ல ஒரு லாபம் தரக்கூடிய நாளாக இருக்கும். மளிகை வியாபாரம் செய்பவர்கள், நாட்டு மருந்து கடை, பூஜை பொருட்கள், ஆன்மீக பொருட்கள் வைத்து வியாபாரம் செய்பவர்கள், மருந்து கடை வைத்திருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். ஆன்லைன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். அதே மாதிரி மாணவர்கள், குறிப்பாக வெளிநாட்டில் படிக்கிற மாணவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். வெளிநாட்டிலேருந்து சொந்த ஊருக்கு வர்றவங்களுக்கும் அனுகூலமான நாளாக இருக்கும். Civil, mechanical, chemical, electrical, electronics, marine, automobile சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். மொபைல் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணுபவர்களுக்கு நல்ல லாபம் உண்டு. நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காமாட்சி அம்மன் வழிபாடு. காமாட்சி அம்மனுக்கு நீங்கள் விரலி மஞ்சள் மாலை சாத்தி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. நன்றி, வணக்கம்.